போங்க, அங்க பாருங்க கார் வருது. சொல்லுங்க. என்னது அப்படியா? எங்க? உடனே வர. கடவுளே, ஆம்புலன்ஸ் வந்துச்சு, சீக்கிரம் வாங்க வாங்க.
N C S Tamil B G M.
இவங்களை முதல்ல காரை திருப்புங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே. படுபாவி இப்படி இடிச்சிட்டு போயிட்டா. ஐயோ, ரெண்டு பேருக்கும் இப்படி பயங்கரமா அடிபட்டிருக்கே. ஐயோ, தயவு செஞ்சு சீக்கிரம் இவங்களை ரெண்டு பேரையும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் எப்படியாவது காப்பாத்திருங்க, சீக்கிரம் கொண்டு போங்க.
N C S Tamil B G M.
அந்த ரெண்டு பிள்ளைங்களும் இடிச்சிட்டு போனவனை நான் தான் பார்த்தனே, அவனை எப்படியாவது பிடிச்சி போலீஸ் கிட்ட கொடுக்கணும். என்ன இது, இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமா அடிபட்டிருக்கு. சீக்கிரம் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும், நிறைய பிளட் லாஸ் ஆயிட போகுது.
எங்கே பார்க்கிறாய், என்னென்ன சொல்கிறாய், எல்லைகள் தாண்டிட மாயகம் செய்கிறாய். உள்ளுக்குள் பார்க்கிறேன், உள்ளதை சொல்கிறேன், உன்னுயிர் சேர்ந்திட நான் எதிர்பார்க்கிறேன்.
N C S Tamil B G M.
இதழும் இதழும் இணையட்டுமே, புதிதாய் படிகளில்லை.
இவங்களுக்கு என்ன காது பின்னாடிலாம் இவ்வளோ அடிபட்டிருக்கு, சீக்கிரம் இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்.
இமைகள் மூடி அருகினில் வா, இது போல் எதுவும் இல்லை. நிழல் தரும் இவள் பார்வை வழி எங்கும் இனி தேவை.
என்ன இது, உங்க பாடி இவ்வளோ ஷேக்கிங் ஆகுது, சீக்கிரம் இவங்களுக்கு ஆக்சிஜன் மாஸ்க் கொடுக்கணும்.
உயிரே உயிரே உயிர் நீ தான் என்றால் உடனே வருவாய், உடல் சாகும் முன்னால்.
ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு தான் ட்ரீட்மெண்ட் பண்ணணும் போல, இவங்களுக்கு தான் பயங்கரமா அடிபட்டிருக்கு.
அனலின்றி குளிர் வீசும், இது எந்தன் சிறைவாசம், இதில் நீ மட்டும் வேண்டும் பெண்ணே.
N C S Tamil B G M.
ஐயோ கீர்த்தி, இந்த ஹாஸ்பிட்டல் தானே சொன்னாங்க. நீங்க பையனை பார்க்க வந்தீங்களா பொண்ணை பார்க்க வந்தீங்களா? ரெண்டு பேருமே எனக்கு தெரிஞ்சவங்க தாங்க. ரெண்டு பேருமே எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்க. அது என் பொண்ணு, அவர் என்னோட மாப்பிள்ளை. ஓ அப்படியா? பொண்ணுக்கு பெருசா அடி இல்லை, ஆனா மாப்பிள்ளைக்கு தான் பயங்கரமா அடிபட்டிருக்கு. ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கோம், இதுக்கப்புறம் தான் என்னன்னு சொல்ல முடியும். சரி, இப்போ நீங்க உள்ள போய் பார்க்கலாம். உள்ள போய் கத்தி கூச்சல் போடாதீங்க. கீர்த்தி, உனக்கு ஒன்றும் அடிபடலையே, என்னடி இப்படி ஆயிடுச்சு? அவங்களுக்கு ஒன்றும் பெருசா அடி இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்துல கண் முழிச்சிருவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க. இவருக்கு தான் தலையிலெல்லாம் பலமா அடிபட்டிருக்கிறதுனால எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணிருக்கோம். அதுல எங்களுக்கு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தா தான் நல்லா இருக்குன்னு தோணுது. வீட்டில் சும்மா இல்லாம அங்க போறேன் இங்க போறேன்னு இப்படி பண்ணிட்டியேடி. இப்போ மாப்பிள்ளை வீட்லேருந்து வந்து கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? என்னாச்சு என்னாச்சு என் பையனுக்கு என்னாச்சு? அட கடவுளே, ஃபாரின்லேருந்து எதுக்காடா நீ வந்து? என்ன பண்றது? என்ன மன்னிச்சிருங்க, என் பொண்ணாலதான் இப்படி நடந்துருச்சு. எனக்கு என்னவோ இது சரியா படலை. நான் மாடலான பொண்ணு தான், நான் இதெல்லாம் பார்க்க மாட்டேன் தான். ஆனால் என் பையனுக்கு அடிபட்டதுக்கப்புறம் எனக்கு இதெல்லாம் வேணான்னு தோணுது. சிஸ்டர், நீங்கள் என் பையனுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி கொடுங்க. சரிங்க, நாங்களே உங்ககிட்ட சொல்லலாம்னு நினச்சோம், பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் காமிங்கன்னு. அங்கே தான் நல்லா ட்ரீட்மெண்ட் கிடைக்கும், நீங்கள் கூப்பிட்டு போங்க. சரி, நாங்கள் டவுனில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறோம். கீர்த்தி, இங்கே பாத்தியா, உன்னால தான் இவ்வளோ பிரச்சனையும். என்ன பண்ணுறீங்க? இங்கெல்லாம் நின்று இப்படி அழக்கூடாது, வெளியே போங்கன்னு சொல்கிறேன்.